நேற்று நடந்த இசைஞானி இளையராஜாவுடைய ஐம்பதாவது வருட விழா, இதுல பல ரஜினி ரசிகர்கள் வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க. என்னன்னா, ரஜினி வந்து ஐம்பது வருடம் ஆச்சு, ஆனா அவருக்கு பாராட்டு விழா நடத்தல. ஏற்கனவே கமலுக்கு வந்து Vijay T V fifty years of Kamal Haasan மிகப்பெரிய அளவு விழா எடுத்தாங்க. அது வந்து பிரம்மாண்டமான நிகழ்ச்சியா மூன்று மாதங்கள் நடத்தப்பட்டது. அதே மாதிரி கமல் சிக்ஸ்டீன் நடத்தினாங்க. ஆனா ரஜினிக்கு வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் நடத்தவே இல்லை, நடிகர் சங்கமும் கண்டுக்கல அப்படின்னு ஒரு வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து கன்சர்ன் பார்ட்டிஸ், ரஜினிகாந்த், நடிகர் சங்கம், அவங்க தான் அதை பத்தி பேசணும். பட் நம்ம இந்த இசைஞானி இளையராஜா ஃபங்க்ஷனை பொறுத்தவரைய அதுல வந்து பாடல்கள் முதல்ல போட்டாங்க. அதுல வந்து ஆஹ், மாறுகோ மாறுகோ ராஜா கைய வச்சா, அதுக்கப்புறம் ஆஹ், இது நம்ம அந்திமழை பொழிகிறது, இந்த மாதிரியான கமலஹாசன் பாடல்கள். ரஜினி பாட்டு வந்து ராக்கம்மா கையத்தட்டு, அப்புறம் இந்த பாட்டு காதலின் தீபம் ஒன்று, பிளஸ் ஜென்ரலான இளையராஜா பாட்டெல்லாம் போட்டாங்க. அதுல வந்து கமலும் இளையராஜாவும் அமுதே தமிழே அந்த பாட்டை சேர்ந்து பாடினாங்க. கமல் வந்து ஒரு கவிதை, நான் நீ பார்த்த பார்வைக்கு ஒரு நன்றி ஹேராம் படத்துல வந்த பாடலை கவிதையா பாடினாரு. உயிரே உறவே தமிழே அப்படின்னு வர்ற அர்த்தத்துல இளையராஜாக்காக கவிதையா பாடிட்டாரு. அதை நேரம் கருதி, அந்த ச- சந்தர்ப்ப சூழ்நிலை கருதி அவர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சுக்கிட்டாரு. அதாவது ஒரு மணி நேரம் பேசுறதை விட ஒரு பாடல் பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறத அஹ், உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் நிரூபித்தாரு. ரஜினிகாந்த் பேசும்பொழுது தேவையில்லாத பல விஷயங்களை பேசினாரு. அஹ், அதாவது இளையராஜாவுடைய குடிப்பழக்கத்தை பத்தி பேசினாரு. அந்த காலத்துல இவர் அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ப- படுத்தின பாடுன்னு சொல்லி அதை தேவையில்லாம, அதாவது இது வந்து இசைஞானி இளையராஜாங்கிற ஒரு மாபெரும் இசையமைப்பாளருடைய கலைத்திறமையை பாராட்டி நடத்தப்படுற விழா, அதுல வந்து அவர் அந்த காலத்துல குடிச்சாருன்னு சொல்லி சொல்றது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூ, எஸ்பிபி வந்து இளையராஜாக்கு எஸ்பிபிக்கு மன வருத்தமானது, இளையராஜா பாடலை எஸ்பிபி பாடாததெல்லாம் இந்த சபையில சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது இளையராஜாவை வந்து கீழே இறக்கி விடுற மாதிரி ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வேலையை தேவையில்லாத விஷயங்களை பேசினார். எப்போதுமே அப்படிதான் பேசுவார். அவரை போய் பெரிய நரேட்டர்னு இவங்க வந்து ஒரு அஹ், தவறான ஒரு பிம்பத்தை வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அதிர்ச்சியாராங்க. இவர் எப்பொழுதுமே இவர் இப்படிதான் பேசுவார். அஹ், தேவையில்லாத தவறான தகவல்களை பேசுவாரு, தேவையில்லாத விஷயத்தை பேசுவாரு. அஹ், காலங்காலமா இப்படிதான் பேசிட்டு இருக்காரு. அஞ்சலி படத்துடைய ஆடியோ லான்ச்லயும் இப்படிதான் பேசினாரு. இளையராஜாவை பத்தி அட்டாக் பண்ணி பேசினாரு. இளையராஜா கோவமாயி இனிமே அஹ், ரஜினி இசையமைக்கட்டும்ட்டாரு. அப்பதான் கலைஞர் சொன்னாரு, அஹ், இளையராஜா அப்ப நடிச்சு நம்ம பார்க்க முடியாது, ரஜினி இசையமைச்சு நம்ம கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி அதுக்கு பஞ்சாயத்து பண்ணாரு. புதிய கட்சி எதிர்கட்சிகளுக்கு சவாலா இருப்பாருன்னு சொல்லி ஸ்டாலின் சொன்னது வந்து கமலையும் விஜயையும் அட்டாக் பண்றாரு. ஸோ இந்த மாதிரியான அஹ், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். ஒரு விஷயம் கரெக்டா பேசினாரு. அதாவது கமலஹாசனுக்கு தான் பெஸ்டா இளையராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு, எங்க யாருக்குமே பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டு இருக்காரு. அது உண்மைதான்.